அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நல்ல வார்த்தையை எடுத்து வாசிப்போம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் எல்லாரும் திருப்பி வைத்துக் கொள்ளுவோம்.
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
யார் சொல்றது?
கர்த்தர்.
அல்லேலூயா. கர்த்தர் சொல்ற, சியோன் குமாரத்தியே. சியோன் என்றால் இதான் சபை.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. பரமசியோனுக்கு இன்னும் போல நம்ம இப்ப பூமியில இதுதான் சியோன்.
ஆமென்.
சியோன் குமாரத்தியே, குமாரத்தியேன்னா சபை, மணவாட்டி சபையில நம்ம குமாரத்தியே
கெம்பீரித்து பாடு.
பாடு.
ஆமென்.
பாடுன்னு சொன்னாரா?
கெம்பீரித்து பாடு.
ஆஹ் அப்படியே இழுத்துக்குன்னு சோகமா பாட்டுல ஒரு கம்பீரம் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கண்ணீரோட விதைக்கிறது அது ஜெபம், கம்பீரத்தோட எடுக்கிறது துதி.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ கவனிங்க, பாட்டுல ஒரு கம்பீரம் இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா. மிடுக்கா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க.
அல்லேலூயா.
பாட்டு அப்படி இருக்கணும். தேவனுக்கு பாடுனா அப்படி இருக்கணும். அதான் சொல்றாரு, கம்பீரித்து பாடு.
ஆமென்.
பாட்டுல கூட ஒரு கம்பீரம் இருக்கணும்னு எதிர்பார்க்கும் பொழுது உன்னை எண்ணி கம்பீரமா நடத்த மாட்டாரா கர்த்தரு?
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. கம்பீரித்து பாடு. அப்புறம் சொல்றாரு, இதோ ஏதோ இதோ இப்போ பிரசன்ட்ல இதோ பாடும் பொழுது கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து வராரு.
நான் வந்து இதோ. ஆமென்.
எங்க இருந்து வராரு?
உன் நடுவில்
வானாதி வானங்களிலே அந்த உன்னதமான ஸ்தலத்திலே கோடி கோடியாய் ஆயிரம் ஆயிரம் சேராபீன்கள், சகோதரர் சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி கோடி கோடியாய் சேராபீன்களும் கேராபீன்களும் அவருடைய தூதர்களும் மூப்பர்களும் அவரை வணக்கமாய் விழுந்து அங்கே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அங்கே துதியின் கீதம் இசைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இரவும் பகலும் ஓய்வில்லாமல் அங்க துதித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அங்க இருந்து வராரு. எதுக்கு வராரு? ஒரு சீயோன் குமாரத்தி பாடுகிற பாட்டுக்கு இறங்கி வராரு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? பாட்டுக்குண்டான வல்லமையை தெரிந்து கொள்ளுங்க, பாடலுக்குண்டான அந்த மகிமையை தெரிந்து கொள்ளுங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம பாட்டெல்லாம் சும்மா சாதாரணமா நினைச்சிடுறோம். பாடி பாடி பாடியே ஒருத்தன் மேல வரைக்கும் வந்தான். கர்த்தர் சொல்லிட்டார், உன் கோத்திரத்துல உன் சந்ததியில தான்டா நான் எழுதி வருவேன்ட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து போவேன்,
ஆமென். வாசம் ஆமென்.
வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ எவ்வளவு நேரம் பாடுறியோ அவ்வளவு நேரம் உன் கூடவே இருப்பார். அல்லேலூயா. நீ கம்பீரித்து பாடு. இதோ டக்குன்னு அதை பாருங்க, ஆவியானவர் எப்படி எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. இதோ நான் வந்து உன் நடுவுல, அல்லேலூயா, உன் நடுவுல நான் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றாரு. இது மனுஷன் சொல்லல. ஆமென் சொல்லுங்க. பாட்டை குறித்து கேவலமா நினைக்காதீங்க, பாட்டை குறித்து அற்பமா நினைக்காதீங்க. நீ பாடுகிற பாடலிலே ஒரு மகிமை இருக்கிறது. கர்த்தர் வருகிறார், அவர் வந்து உன் நடுவில வாசம் பண்ணுகிறார். வருகிறவர் மகா பெரிய தேவன், சர்வ வல்லமை படைத்தவர், அனைத்தையும் உண்டாக்கின தேவன் அவர்.
ஆமென்.
அல்லேலூயா. பாத்தீங்களா, பாடும்போது இன்னைக்கு கூட ஆராதனையில பாடும்பொழுது எவ்வளவு தேவ பிரசன்னம், எத்தனை பேர் அபிஷேகத்துல நிரம்பினாங்க, எவ்வளவு மகிமையா இருந்தது. அல்லேலூயா. அடுத்த வாரம் சகோதரிகள் ஆராதிக்க போறாங்க, யூத்து பிள்ளைங்க எல்லாம்.
ஆமென்.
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 அல்லேலூயா. நல்ல உங்க பாடெல்லாம் அப்படியே ஃபயரா இருக்கணும்.
ஆமென்.
வாயை திறந்து பாடும் பொழுது தேவ பிரசன்னம் இறங்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமையில எல்லாம் ஒரு வாரம் நம்ம மாலையில பாட வைக்கிறோம் எல்லாரையும். பாட்டுல எவ்வளவு மகிமை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வசனங்களை வாசிங்க. செப்பனியா மூணு பதினாலு பதினஞ்சு.
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு.
ம் இங்கேயும் சொல்றாரு.
இஸ்ரவேலரே, ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியே, நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூரு.
ம்
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி பாடும் பொழுது
எப்போ அகற்றாரு? நீ பாடும் பொழுது. ஆமென் சொல்லுங்க. பாடி துதிக்கும் பொழுது, கம்பீரித்து பாடும் பொழுது கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி.
உன் சத்துருக்களை விலக்கினார்.
ம்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
அல்லேலூயா. இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாக உண்டாகட்டும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நல்லா விளங்கி கொள்ளுங்க. நீங்க நல்லா உங்க இருதயத்துல பதிய வைத்துக் கொள்ளுங்க. நீ ஒவ்வொரு தடவை பாடும் பொழுதும் உன் நடுவுல இஸ்ரவேலின் ராஜா இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. நீ யாரையும் பார்க்க தேவையில்லை.
அல்லேலூயா.
யாரும் உன் பாட்டுக்கு மார்க் போடுறவங்களை குறிச்சு நீ கவலைப்படாத.
ஆமென்.
இப்படி பாடுறாங்க அப்படி பாடுறாங்க ராகம் இல்ல அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இஸ்ரவேலின் ராஜா உன் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. நீ பாடும் பொழுது அதான் கர்த்தர் சொல்றாரு, என்னோட கூட இடைப்பட்ட காரியம், ஜனங்கள்லாம் பாடுறத என்னன்னே தெரியாம பாடிட்டு இருக்காங்க. அதுல எவ்வளவு வல்லமை இருக்கு, நான் எவ்வளவு கிரியை செய்யறேன்றத சொல்லு வசனத்தின் மூலம் மாட்டுறேன். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், மறுபடியும் நான் செய்ய போகிற மகிமையான மகத்துவமான காரியங்களை ஜனங்கள் துதிக்கும் பொழுது காண்பார்கள், ஜனங்கள் பாடும் பொழுது காண்பார்கள்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு அம் பண்ணுங்க, ஆமென். பாடுங்க, வீட்டுல பாட்டை போட்டு விடுங்க, நீங்களும் பாடுங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வேலை செய்யறப்ப நான் நிறைய பாடினேன், அதனாலதான் தூக்கி வந்து இங்க விட்டாரு என்ன. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாடுவேன், வண்டியில போகும்போதெல்லாம் பாடின்னு தான் போவேன். யாராவது எதிர்க்க வந்து சொல்லுவாங்க, என்னங்க எதிர்க்க கையை காட்டுறேன், ஹலோன்ற பைசலான்ற, எனக்கு அந்த சிந்தெல்லாம் மாறிடும், அப்படியே மேல போறா பறந்து போற மாதிரி இருக்கும், பாடிட்டே போவேன். அல்லேலூயா. அதனாலதான் வேற ஸ்தலத்துல எல்லாம் கர்த்தர் என்னை உயர்த்தி உயர்வா வச்சிருந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பாடுங்க, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றுவார், உன் சத்துருக்களை விலக்குவார். அல்லேலூயா. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலே நீ கர்த்தரை ஆர்ப்பரி. அல்லேலூயா. எருசலேம் குமாரத்தியே உன் முழு இருதயத்தோடு மகிழ்ந்து பாடு. பாட்டுல பெரிய மகிமையை வச்சிருக்கிறாருங்க. அல்லேலூயா. பாட்டுல வல்லமையை வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பாருங்க, அங்க இரவும் பகலும் ஓய்வில்லாம பாடி பண்ணார். நீ பாட பாட அந்த பிசாசு ஏன் எரிச்சல் அடைகிறான்? ஏன் பாடல்ல வல்லமை இருக்கு, அற்புதம் இருக்கு, நிறைய தேவனுடைய பிரசன்னம் இருக்கு, தேவன் இறங்குகிறார் என்றதெல்லாம் அந்த சத்தியத்தை மறைச்சிருவான். ஏன்னா அவன் ஒரு காலத்துல பாடினவன். அந்த லூசிபர் தேவ சமூகத்துல கர்த்தருடைய ஆராதனை கூடத்தினுடைய தலைவனாயிருந்தான். ஆராதிக்கிறவர்களுக்கு தலைவனா இருந்தான், பாடுகிறவர்களுக்கு தலைவனாய் இருந்து அவன் பாடிக்கொண்டிருந்தான் தேவனை.
அந்த ஸ்தானத்தை இழந்து இப்பொழுது அவன் தரையில தள்ளப்பட்டு நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டு விட்டான். இப்போ நம்ம பாடும் பொழுதெல்லாம் என்ன சொல்றோம் தெரியுமா? என்ன சொல்றோம்? பிசாசே, நீ செய்ய தவறினதை நான் செய்கிறேன் என் தேவனுக்கு என்று சொல்லுற. அதான் தான் விட மாட்டான், அதெல்லாம் பாட விட மாட்டான். உனக்கு பாட தெரியாது, உன்னை கேவலமா பேசுவாங்க, உனக்கு ராகெல்லாம் வராது, நீ ஒரு சைடு பாடுவ, மியூசிக் ஒரு சைடு போகும், அதெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பாடுங்க. தேவ சமூகத்துல தேவ ஆலயத்துல பாடுவது பெரிய ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அது உன்னை காக்கும், அது உன்னை பலப்படுத்தும், அது உன்னை வழிநடத்தும். நான் சொல்ல போகிற வசனத்தை கவனிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும். அடுத்து வாசிங்க, ஆமோஸ் புஸ்தகத்துல ஒன்பதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை நாம் எல்லாரும் திருப்பி வைத்துக் கொள்வோம்.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
ம். ம். அல்லேலூயா. அந்நாளிலே அப்ப சொன்னாரு, வரப்போகிற நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரம். இந்த விழுந்து போன தாவீதின் கூடாரம் என்னவென்றால் துதி ஆராதனை பாடல்கள். இதுதான் தாவீதின் கூடாரம்.
ஆமென்.
இதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அவனுடைய கூடாரம், அவனுடைய தாபர ஸ்தலம் எதுனா பாடுகிறது. இரவும் பகலும் ஓய்வில்லாமல் கர்த்தரை பாடிக்கொண்டிருப்பது. சங்கீதத்தெல்லாம் பாத்தீங்களா, மேல என்ன இருக்கும்? தாவீது பாடின பாடல்னு இருக்கும். அவன் இசைக்கருவிகளை வாசித்து பாடக்கூடியவன், பாடுவதிலே தேறினவன்.
ஆமென்.
ஒருத்தன் சொல்றான்ல, ஒன்று சாமுவேல் பதினாறு இல்லையா, அது அதுல பாருங்க, ரொம்ப கிளீனா இருக்கும் பாருங்க.
பதினாறு பதினெட்டு.
பதினெட்டுல
அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன்.
ம் போதும். அதாவது வாசிப்பதெல்லாம் பாடிக்கொண்டே வாசிக்கிறவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இப்ப பின்வரும் வசனங்கள்ல சொல்றான், அவன் பாடுவதில பாட்டுக்கு ஏத்த மாதிரி வாசிப்பதில, வாசிப்பதுக்கு ஏற்றா போல பாடுவதில தேறினவன்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கதான் சொல்றார், ஆமோஸ் தீர்க்கதரிசியை வைத்து சொல்லுகிறார், இந்த கூடாரம் விழுந்து போயிருக்கிறது, நிறைய இடத்துல நிறைய சபைகளிலே விழுந்து போயிருக்கிறது. அல்லேலூயா. எப்படி விழுந்து போயிருக்கிறதுன்னு சொல்ற பாடுறாங்க அல்ல, ஆனா நான் சொல்றது கவனிங்க, கொஞ்சம் கவனித்துக் கொண்டு வாங்க. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, தூக்கி எடுக்கிறார் மறுபடியும். அந்த ஆராதனை கூடாரம் விழுந்து போயிருக்கிறது. கர்த்தரை பாடுகிற பாடல் துதி ஆராதனையின் கூடாரம் விழுந்து போயிருக்கு. அதை மறுபடியும் நான் எடுக்க போகிறேன்றார். அல்லேலூயா. இந்த கடைசி காலத்துல மறுபடியும் எடுப்பித்து, நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து, உடைஞ்சு போனதை கிழிஞ்சு போனதெல்லாம் அடைத்து சீர்படுத்தி, பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்ல. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல ஜெபம் பண்ண தெரியும், நல்லது. நல்ல வேதம் வாசிக்க தெரியும், வேதம் தெரியும், நல்லது. அதே நேரத்துல நல்லா பாட தெரியணும். அல்லேலூயா. அங்க மேல போனா என்ன இருக்கு? No prayer. ஆமா, வார்த்தை இங்க இருக்கு. வார்த்தையாகிய தேவன் அங்க ஃபுல் வடிவில அப்படியே குமாரன் வார்த்தையாகிய தேவன் இருப்பாரு.
ஆமென்.
அதுக்கப்புறம் எதுக்கு வார்த்தை?
ஆமென்.
அங்க தேவனே வார்த்தையாகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறாருங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப என்ன அங்க நடந்துட்டு இருக்கு? இரவும் பகலும் ஆராதனை பாடல்ங்க.
ஆமென்.
அந்த இசைக்கருவிகளோடு அங்க பாடுகிற பாடல் கூட்டம், பாடுகிற கூட்டம் சார சார சாரையா நின்று பாடிக்கொண்டிருக்கிறாங்க. இங்க நீ ஒண்ணு ஒரு பாட்டை கூட பாட தெரியல, பாடல, அங்க போய் நீ என்னத்த பண்ண போற? அல்லேலூயா. அங்க அதுதான். அல்லேலூயா. அங்க போய் கண்ணீர் வெடித்து விழுந்து விழுந்து போராடி ஜெபிக்கவா மேல போற? வெளிப்படத்துல வாசிங்க என்ன இருக்குன்ட்டு மேல. அல்லேலூயா. அங்க போய் இரவும் பகலும் செய்தியை ப்ரிப்பேர் பண்ண போறியா, இல்ல வேதத்தை வாசிச்சுட்டே இருக்க போறியா? அங்க என்ன இருக்கு? பாட்டை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
இரவும் பகலும் ஓய்வில்லாமல் கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று பாடுகிற கூட்டம், துதிக்கிற கூட்டம், ஆராதனை செய்கிற கூட்டம் அங்க இருக்கு. ஆராதனை கூட்டம், ஆராதனை ஸ்தலம் அது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதுதான் சொல்றாரு, அது விழுந்து போயிருக்கு. நிறைய சபையில விழுந்து போயிருக்கு, அதை தூக்கி எடுப்பிப்பேன். எப்படி அந்த தாவீதின் கூடாரம் எதுன்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒன்று நாளாகம புஸ்தகத்துல இருபத்தி மூணாவது அதிகாரம் எடுங்க, அஞ்சு வாசி.
நாலாயிரம் பேர் வாசல் காக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் துதி செய்கிறதற்கு தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்களால் நாலாயிரம் பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
கீத வாத்தியம் இப்ப எத்தனை இருக்குது?
நாலாயிரம்.
நாலாயிரம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென்.
நாலாயிரம், அதாவது தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்களால் நாலாயிரம் பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாக வேண்டும் என்று தாவீது சொல்லி கர்த்தரை துதிக்கிறதுக்கு வாசிங்க, முப்பது வாசிங்க இப்ப அதே அதிகாரத்துல.
ஆமென். நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து ஓய்வு நாட்களிலும் அமாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகள் செலுத்தப்படுகிற சகல வேளைகளிலும்.
ம் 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 அவன் எல்லாரையும் பாட வச்சாங்க. அந்த ஆலயத்துல பாடகரை நிறுத்தினான்.
ஆமென்.
நிறைய நான் இன்னும் நிறைய வசனம் சொல்ல போறேன். அவன் செஞ்ச காரியம், அவன் கீத வாத்தியங்களை நாலாயிரம் கீத வாத்தியங்களை வாசித்து நாலாயிரம் பேரை நிக்க வச்சு தேவ சமூகத்துல தேவ ஆலயத்துல பாடுகிற கூட்டத்தை நிறுத்தினான்.
ஆமென்.
அல்லேலூயா. பாடுகிற கூட்டத்தை நிறுத்தினான், பாடுகிறவர்களை எழுப்பினான். இன்னொரு வசனம் இருக்கு, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு வசிய.
அப்படியே லேவியர் தாவீதின் கீத வாத்தியங்களையும் ஆசாரியர் பூரிகைகளையும் பிடித்து நின்றார்கள்.
ம் ம் ஆமென். அப்படியே வாசிட்டு வாங்க.
அப்பொழுது எசேக்கியா சர்வாங்க தகன பலிகளை பலி பீடத்தின் மேல் செலுத்த கட்டளையிட்டான்.
ம் ம்
அதை செலுத்த துவக்கின நேரத்தில் கர்த்தரை துதிக்கும் கீதமும் பூரிகைகளும் இஸ்ரவேல் ராஜாவாகிய தாவீது ஏற்படுத்தின கீத வாத்தியங்களும் முழங்கத் தொடங்கினது.
ம் தாவீது ஏற்படுத்தின
கீதத்தை பாடி பூரிகைகளை ஊதிக் கொண்டிருக்கையில் சர்வாங்க தகன பலியை செலுத்தி தீரும் மட்டும் சபையார் எல்லாரும் பணிந்து கொண்டிருந்தனர்.
அந்த கருவிகளை வைத்து கீதத்தை பாடி எல்லாம் பூரிகைகளை எல்லாம் ஊதி அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு நடக்கிறது.
ஆமென்.
ஜனங்கள் எல்லாம் பாடுறாங்க அந்த இசைக்கருவியை வைத்து. எது தாவீது ஏற்படுத்தினது. இதுதான் விழுந்து போச்சு அப்படியே அப்படியே. அப்போ பாருங்க, இது தாவீது இசைக்கருவிகளை செய்து தேவ ஆலயத்துல பாட வைத்தான். அல்லேலூயா. ஆட வச்சானா பாட வச்சானா?
பாட வச்சோம்.
பாடகரை ஏற்படுத்தினான். அல்லேலூயா. தாவீது இசைக்கருவிகளை வைத்து பாடகர்களை ஏற்படுத்தினான். அல்லேலூயா. அதுதான் சாலமோனும் செய்றாரு அங்க. ரெண்டு நாளாகமம், அதுக்கப்புறம் நான் சொல்றேன், அப்படியே வாசிங்க. ரெண்டு நாளாகமம் அஞ்சாவது அதிகாரத்தை எல்லாம் திருப்பி கொள்ள. பதிமூணு வாசிங்க.
அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள்.
ம் ஆமென். அது ப- பன்னெண்டு வாசிங்க, அது அதுதான் தொடர்ச்சி.
ஆசாப், ஏமான், எதுத்தானுடைய கூட்டத்தாரும் அவர்களுடைய குமாரர் சகோதரருடைய கூட்டத்தாரும் ஆகிய பாடகரான லேவியரையும்
ஆ, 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 ம். பாடகரான லேவியர் அனைவரும் போதும். ஆ? இப்போ அவர்கள் எல்லாம் பதிமூணாவது வசனத்துல வாசிக்கிறோம்.
அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள்.
ம். ம். பாடினார்கள். ஆமென். அப்படியே வாசிட்டு வாங்க.
ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீத வாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்தரிக்கையிலும் கர்த்தருடைய வீடு ஆகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது.
ம். கர்த்தருடைய மகிமையின் மேகம் அங்க இறங்கிற்று.
ஆமென்.
இவங்க எல்லாம் பாருங்க, இந்த ஆசாப், ஏமான் கூட்டத்தார்லாம் அவருடைய குமாரர் சகோதரருடைய கூட்டத்தார், பாடகரான லேவியர், இவங்களெல்லாம் ஆஹ், ஏற்படுத்தினது தாவீது ஏற்படுத்தினான். ஏற்படுத்தி வைத்திருந்தான். அப்படியே அது ராஜாங்க முறைமைப்படி அந்த ஆலயத்துல ஆராதிக்க பாடகர்களை வைத்திருந்தான். எத்தனை பேர்? ஒத்தனா ரெண்டு பேரா? நாலாயிரம் பேரை நிக்க, நாலாயிரம் பேர்னா எவ்வளவு லைனுங்க, எவ்வளவு பெரிய கூட்டங்க. அஹ் இங்க நம்ம சும்மா ஒரு நாலஞ்சு பேர் பாடினாலுமே தேவ மகிமை இறங்குதுன்னா நாலாயிரம் பேர் பாடுறாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. நாலாயிரம் பேரை பாட வைக்கிறான். அங்கே அவர்கள் கர்த்தரை ஏக சத்தமாய் துதித்து ஸ்தோத்தரித்து எல்லாரும் லேவியர்கள் பாடினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்கள் பாடும் பொழுது கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் தேவ மகிமையின் மேகத்தால நிறைந்தது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மகிமை எங்க இருக்கு? மகிமை எப்பொழுது இறங்கினது? அவர்கள் பாடும் பொழுது தேவ மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று.
ஆமென்.
அல்லேலூயா. அவ்வளவு பேரும் பாடுறான். இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாடி போச்சு. அவ்வளவு பெரிய ஆட வைக்கிறான் சபையில, வெளியே, எல்லா இடத்துலயும். நீ அத்தனை கூட்டத்தை நீ ஆட வைக்காம பாட வச்சு பாரு. அத்தனை பேரும் ஏக சத்தமாய் தேவனை துதித்து பாடும் பொழுது அந்த இடம் தேவ மகிமையால நிரம்பும், தேவ அக்கினி இறங்கும், மேகம் மூடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் எகிரி குதிக்கிறாங்க, ஆடுறாங்க. ஆட அவனை கூப்பிட்டு ஒரு பாட்டு பாட சொல்லி பாட தெரியாது. நீ எதுக்கு ஆட வைக்கிற? பாட வையா, ஜனங்களை பாட வையே. அல்லேலூயா.
தாவீது அதான் அந்த அந்த கூடாரம் விழுந்து போயிருக்கிறது. இன்றைக்கு அந்த கூடாரத்தை நான் மறுபடியும் கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீ பெரிய வருத்தம் என்னன்னா, எல்லாரையும் ஆட வைக்கிறாங்களே கண்டி பாட வைக்க ஆள் இல்லை. கர்த்தர் இந்த தாவீது ஏற்படுத்தினா நாலாயிரம் பேர், நாலாயிரம் பையன் வெறுங்கையா கூட எல்லாருக்கும் ஒரு இசைக்கருவியை கொடு, இல்ல கைத்தாளத்தோடு பாடு, எல்லாரும் பாடுங்க. நாலாயிரம் பேரை பாட வச்சு அங்க பாடுற பொழுது தேவ மகிமை இறங்குகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை எல்லா மேல இறங்கிடுச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஆட வைக்கிறாங்களே, ஆடுறவனை கூப்பிட்டு ஒரு பாட்டு பாட சொல்லு, பாட தெரியாது. ஆடுறது பெருசா பாடுறது பெருசா? ஆடுறது மகிமையா பாடுறது மகிமையா? இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசம் பண்ணுகிறாருங்க. டான்ஸுக்குள்ள பா ஆடலுக்குள்ள வாசம் பண்ணல, துதிக்குள்ள அந்த பாடுற பாட்டுக்குள்ள வாசம் பண்றாரு. சீயோன் குமாரத்தியை கம்பீரித்து பாடு, நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு என்னடா எல்லாத்தையும் டான்ஸ் ஆடுற கூட்டத்தை தான் எழுப்புறாங்க. அதுக்குதான் கூட்டம் போகுது, திரளான கூட்டம் போயிட்டு இருக்குது. கும்பலா போய் அங்க கூத்தடிச்சுட்டு அப்படியே ஆடிட்டு பாடிட்டு வராங்களே கண்டி எங்க அங்க கர்த்தருடைய மகிமை இறங்கி இருக்கும். அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு இந்த சபையில வாரமான ஞாயிற்றுக்கிழமை ஜனங்களை பாட வைக்கிறேன். அல்லேலூயா. பாடகரை எழுப்புறேன். இன்னைக்கு என்னால சாட்சி சொல்ல முடியும். வெளியே சொல்றாங்க சாட்சி. உங்க சபையில சின்ன பிள்ளைங்க கூட பாடுது. பத்து வருஷம் இருபது வருஷம் விசுவாசி ஒரு பாட்டை பாடுனா பாட தெரியல. இன்னைக்கு நம்ம சபையில இருக்கிற சின்ன பசங்க கூட பாடும், குழந்தைங்க பாடுதுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாத்துங்க, இதுல இருந்து தெரிஞ்சுங்க, இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த கூடாரம் தான் விழுந்து போயிருக்கு, இந்த கூடாரத்தை நான் மறுபடியும் தூக்கி நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆட வைக்கிறது பெருசு இல்லைங்க, பாட வைக்கணும். தேவனுடைய பாட்டு அதுதான். யோசனை பார்த்து பண்ணா பாருங்க, யுத்தம் வருகிறது, எல்லாம் நெருக்கிட்டாங்க, மூணு வித கூட்டம் வருகிறது. பாடகரை கொண்டு போய் முன்னாடி நிறுத்து, தாவீது செஞ்சதை போல நானும் செய்வேன் என்று சொல்லி பாடகர் கர்த்தர் சித்தமான அதை அடுத்த வாரம் பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதுக்கு பின்பு எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பாடலுக்கு பின்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பாடலில விடுதலை இருக்கிறது. கர்த்தருடைய கரம் பராக்கிரமும் செய்யும். இதனுடைய சத்தியத்துல நம்ம தெரிந்து கொள்ளணும். நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் எழுந்து பாட ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா. அந்த பாட்டை கேட்ட அத்தனை பேர் கதவு கட்டுக்கள் எல்லாம் திறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமென். ஆமென்.
அஸ்திபாரம் அசைய ஆரம்பிக்கிறது பாடும் பொழுது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. நீதிமான்களுடைய கூடாரங்களிலே அல்லேலூயா. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அது என்ன? பாட்டு சத்தம். அல்லேலூயா. கம்பீர சத்தம் இருக்கும் அப்படின்னா அங்கே கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமும் செய்யும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பாடுங்க, தேவனை பாடுங்க, போற்றி பாடுங்க, துதிங்க. தேவ மகிமை இறங்குதா இல்லையான்னு பாருங்க. அல்லேலூயா. ஒரு பாட்டை ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே கர்த்தருடைய பிரசன்னம் அங்க இறங்கும். வார்த்தை பொய்யாகாது. ஆமென் சொல்லுங்க. அந்த பிரசன்னம் இறங்கிடுச்சுன்னா அங்கே பலத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. உன் துதிகளுக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ண விரும்புகிறார். அல்லேலூயா. சீயோன் குமாரத்தியே நீ கம்பீரித்து பாடு. இஸ்ரவேலின் ராஜா உன் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. உன் நடுவிலே கர்த்தர் இருப்பார், உன் குடும்பத்தில் இருப்பார். உன் வீட்டுக்குள்ள குடும்பமா சேர்ந்து ரெண்டு பாட்டு பாடுனீங்கன்னா அங்க இறங்கி வந்துருவார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருடைய இன்னைக்கு நிறைய பேர் இந்த பாட்டெல்லாம் கிண்டல் பண்ணி சுத்தின்னு தெரியுதுங்க. அது தெரியுது, திரிட்டோம். அது ஒண்ணுத்துக்கும் யூஸ் இல்லை. அதுவும் பாடாது, பாடுறவங்களையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கும். அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனா பாடுகிற கூட்டத்தை கர்த்தர் முதன்மையாய் வைக்கிறார், முன்னாடி வைக்கிறார். பரலோக ஜனங்கள் அங்க அதுதாங்க இரவும் பகலும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடைய ஒரு சில செய்தி இருக்கு, நான் அடுத்த வாரம் இது குறிச்சு சொல்றேன். எல்லா கண்களை மூடி பாடாதவங்க எல்லாம் பாட ஆரம்பிங்க. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் கட்ட போகிறார். அல்லேலூயா. அதுல நீயும் நானும் இருக்கணும். அந்த கூடாரத்துல விழுந்து போன அந்த தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் கட்டி எழுப்பும்படி திறப்புகளை அடைத்து மறுபடியும் அதை தூக்கி நிறுத்தும்படி பழைய ஸ்தானத்துக்கு கர்த்தர் கொண்டு போகும்படி விரும்புகிறார் தேவ பிள்ளைய. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை நான் முன் போல பூர்வ நாட்களில் இருந்தது போல ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆராதனை கூடங்களை கர்த்தர் எழுப்ப விரும்புகிறார். ஆராதனை ஸ்தலங்களை கர்த்தர் எழுப்ப விரும்புகிறார். ஒவ்வொரு நபரும் ஆராதனை கூடாரமாக இருக்க வேண்டும். தாவீதின் கூடாரமாக இருக்க வேண்டும். ஓ தேவ பிள்ளையே, அவன் பாடி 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 தேவ சமூகத்துல பாடி பாடி இன்னைக்கு ஓ அவன் எங்க இருக்கிறான்? தேவ சமூகத்துக்கு போயிட்டான். அவன் வாழ்ந்தவரை ராஜாவாய் வாழ்ந்தான். அல்லேலூயா. எங்கேயோ ஒரு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு மனுஷன் பாட்டினாலேயே ராஜாங்கத்தை ஆளுகை செய்ய வந்தான். சிங்காசனத்துக்கு வந்தான். தேவ பிள்ளையே, பாட்டுக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது. அவர்கள் பாடி ஸ்தோத்தரித்து துதிக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை அந்த மேகம் இறங்கினது ஆலயத்தில் என்று வாசிக்க கேட்கிறோம். தேவ பிள்ளையே, நீ பாட்டினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் அவரை ஓ நீ கனப்படுத்த ஆரம்பி. ஓ பாடாதவர்கள் எல்லாம் கர்த்தரை பாட ஆரம்பிங்க. உங்க வீட்டுக்குள்ள எப்பவும் கம்பீர சத்தம் தொனிக்கட்டும், பாட்டு சத்தம் தொனிக்கட்டும். நீ பாட மொழியினால மற்றவங்க ஆவிக்குரிய பாடல்கள் எவ்வளவோ பாடி இருக்கிறாங்க. அந்த பாட்டெல்லாம் போட்டு விடு, போட சேர்ந்து பாடு. ஆடுறது பெருசு இல்ல. ஓ, ஆடுவது யார் வேணாலும் ஆடிடலாங்க. பாடுவதுதான் தேவ பிரசன்னத்தை கொண்டு வரும். ஆடுவது தேவ பிரசன்னத்தை கொண்டு வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிரசன்னத்தை எது கொண்டு வரும்? பாடுகிற பாட்டை தான் கொண்டு வரும். தெய்வ பிள்ளையே, நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உன் நடுவிலே வந்து நான் வாசம் பண்ண விரும்புகிறேன். நீ பாட பாட உன் நடுவில நான் இறங்கிடுவேன். உன் குடும்பத்துல இறங்கி வருவேன். உன்னுடைய வாழ்க்கையில இறங்கி வருவேன். உன்னுடைய எங்க இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நீ பாடும் பொழுது அந்த இடத்துல நான் இறங்கி வருவேன். நீ வண்டியில போய் உன் வண்டியில பாட்டை போடு. நீ இருக்கிற இடத்துல பாட்டை போடு. உன் கூடாரத்துக்குள்ள கர்த்தருடைய பாட்டை போடு. கர்த்தருடைய தொனி தொனிக்கட்டும். கர்த்தருடைய பாடலின் தொனி தொனிக்கட்டும். அங்க பிசாசு உள்ள நுழைய முடியாது. அங்க பாடுகள் பிரச்சனைகள் நுழைய முடியாது. ஓ, கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்ய தேவ பிள்ளையே, ஓ, உன்னுடைய வீட்டில ஒரு கம்பீர சத்தம் தொனிக்கும் என்றால், உன் சரீரமாகிய வீட்டில ஒரு கம்பீர சத்தம் தொனித்துக் கொண்டிருக்கும் என்றால், கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் உனக்காக.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் நடத்தும். ஆண்டவரே, உங்க கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.